ஜாலியாவா தூங்குற? உனக்கு இருக்குடா இன்னைக்கு ஜூஸு. கவி, கவியா, தூங்கிட்டியா? வாங்க, எந்திரிச்சு வாங்க. வாங்க, எந்திரிச்சு வாங்க, நா பார்த்துட்டேன் வாங்க. கரண்ட் போயிடுச்சா? சரி வாங்க, அம்மா உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் பண்ணி வச்சுருக்கேன், ஓடியாங்க. ஓ, கதவை அடைக்க போ. ஓ வாடாம்மா, எந்திரிச்சு வா. உனக்கு அம்மா ஒரு ஸ்பெஷல் வச்சுருக்கேன், சர்ப்ரைஸ். என்னன்னு சொல்லு, என்னன்னு கண்டுபிடி. என்னடா தேடுறான்? இங்கே வாங்க, அம்மாட்ட வாங்க. ஏண்டாம்மா தூக்கம் வருதா இன்னும்? வருதா இன்னும் தூக்கம்? வா அம்மா மடிக்கு வா. டவுசர் நனைஞ்சிடாம போ. கவியா, நீ நான் தண்ணி விட்ட? செடி மண்ணெல்லாம் அரிச்சுக்கிட்டு போகிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்க சாமி. இந்தா புதினா மேலே தூக்கிடுச்சு பாரு. செடி வேரோட பிடுங்கி வர்ற அளவுக்கு தண்ணி நிறையா விட்டுட்டேன். மண் அரைச்சிக்கிட்டு போகிற அளவுக்கு தண்ணி விடக்கூடாது, வேர் செத்து போயிடும். ம் ஆச்சா, போகலாமா உள்ள? போகலாமா? ஆச்சானா வேலை முடிஞ்சா? வந்த வேலை, நம்ம எந்த வேலைக்கு வந்தோம்? வா போவோம். கரண்ட் இல்லை, இப்படி உட்காரியா? ஆ, வாசலில் உட்காரு. ஆ, அம்மா எடுத்துகிட்டு வரேன், உட்காரு. அப்படியே எடுத்து கவிசுக்கிட்ட கொண்டு போய் சர்ப்ரைஸ். குடிச்சு பாருங்க, எடுத்துட்டு ஓப்பன் பண்ணுங்க மூடியை. மூடி. ஆ, பார்த்து பார்த்து. அம்மா எடுத்துறவா? கீழே வைங்க, அம்மா எடுத்துறேன். எடுங்க சும்மா. ரொம்ப ஜூஸ் போட்டனோ? சரி பரவாயில்ல, குடிங்க, உங்களுக்காக தான். நல்லா இருக்கான்னு சொல்லியா குடிச்சிட்டு? பிடிச்சிக்கோ, அம்மா விட்டுறேன். இதை கொடு, நான் குடிக்கிறேன். இதில் கொஞ்சம் ஜூஸ் விட்டு போயிடுச்சு.
நல்லா இருக்கு சாமி. நீ சொல்லு, நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. குடிங்க, அதையும் குடிச்சிருங்க. ஆமாம் தான், சூப்பராக இதுக்குள்ளே விழுந்துச்சுல, அதில் ஜூஸ் அள்ளிக்கிட்டு வந்துருச்சு. அதை தான் நான் குடித்தேன். வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல ஐயா. நல்லா இருக்காடி. அம்மாவுக்கு நீ தரவே இல்லை, கொஞ்சம் கூட தரவே இல்லை அம்மாவுக்கு. என்னடி சும்மா கேட்டேன். நீ குடி, நீ குடி. காலியாச்சா? கீழே சீனி இருக்குது, நல்லா கரையில் போல இருக்குது. இந்தாடாம்மா சீனி குடி, அதுதான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. போதும் போதும் போதும், ரொம்ப சீனி குடிக்காத, பூச்சி கடிக்கும். சரி சரி, வாய் தொடச்சிக்கா. நல்லா இருக்காடா அம்மா? அம்மாவுக்கு thank you சொல்லு. Thank you, thank you, welcome. இந்தாங்க. சரி, இங்கே உட்காந்துரு, அம்மா உனக்கு சாப்பாடு பண்ணிட்டு வரேன். ஆ, உருளைக்கிழங்கு ஃப்ரை ஓகேவா? உனக்கு பிடிக்கும் தானே? ஆ, ஓகே, பாய் பாய் சொல்லு அம்மாவுக்கு. பாய். என்ன பாருங்க செல்லக்குட்டி. பாய். ஓகே, விளையாட்டு சாமான் வேணுமா? விளையாண்டுட்டு அம்மா சாப்பாடு பண்ணிட்டு வந்துடுறேன். ஆ, பாய்.